சாமிகள் புறமதொண்ட மன்னாண்ட சாமியை அத்த உள்ள வைத்திருவர் மணியும் கொடுத்தார்.
ஆமா.
அனைத்து பேரும் கூடி நின்று பட பண்டாருக்கான அத்தனை பேரும் எழுந்திருச்சு இந்த கத்திசாத்து மாலையில் தானே கன பூசையான நடத்துங்கப்பான்னு சொன்னார் செவந்தி பண்டாரத்தை.
நின்னு. ஆமா. சரி. பண்டாரத்தை.
அப்பத்தானே அந்த பூசையானது தான் அல்லவா?
ஆமா.
இங்க என்ன விதமாகுதம்மா?
அது சமயம் வேளையிலே.
தேங்காய் உடைச்சல் நாங்க அவையில் பார்த்துக்கிறோம். நாங்க நீங்க தேங்காயோட பூசை நடத்தல.
கொடுத்தாச்சு, பூசி பண்ணு.
பூசை பண்ணு. தேங்காய் கட்டு பண்ணிட்டு வந்து இங்க பண்ணுங்க.
ஏய், கால முழக்கருக்கு.
மாலையிலே
ஏ,
எனக்கு ஓசையாக
ஏ, அது
மாலையிலே பூசை நடக்குதுன்னா
ஏ,
சமூகத்துக்கு நீ திரும்ப இந்த
அந்த சமூகத்துக்கு.
அப்பத்தானே கத்திசா ஏறுங்க திண்ணீர் கண்ணியெல்லாம் நாலாவது பேசுங்க.
ஆமா.
அங்கதானே கத்திசாத்து மாலையில் பூசையான நடக்குது.
நடக்குது நடக்குது.
அப்படி நடக்கிற போது ஆனால் அங்கதான மாயவர் கூலகடை சங்கர் கத்திருக்கிறார்.
நடக்கிற போது சரி. ஆமா.
இந்திரசாலம் மந்திரசாலம் மாயாஜாலம் அபகரணம் சிவகரணம் 58 சேல்கரணம் மார்க்கண்டை சேர்க்கண்டை மகிழ்ந்ததொரு விளையாட்டுகள் அப்படியே வைத்திருக்கிறார்களா அல்லது மறந்து விட்டார்களா?
ஆ. சேர்க்கிறனத்தை விளையாட்டுகளை. ஆமா. விட்டார்களா?
வளவு வல்லாமையை சமத்தும் தாட்டுவைத்தானே நம்ம அறிய வேணும்.
அறிய வேணும், அறிய வேணும்.
என்ன ஒட்டை சொல்லுங்கிற மந்திரத்தை தானே உலகளந்த எம்பெருமா மாயவரை போட்டார்.
சரி. பாட்டு.
அப்படி போடுற போது ஆனா பூசையை முடிச்சு பண்ணையொத்து வேலனுக்குத்தான் கோடகடை சங்கர் வாரார்.
ஆமா. வாரார் வாரார்.
ஆனா வேலை புடுங்க முடியல.
புடுங்க முடியல.
அண்ணா, இந்த பன்றியூத்து வேலானது தானே.
ஆமா.
ஏனோ வரமாட்டேங்கிறே, என்ன சோதனையை தெரியலையே.
தெரியலீங்களா அண்ணா?
என்று சொல்லி கோடகடை சங்கரானவருக்குத்தானே அட என்ன சவக்குது, கடுங்கோபமாகுது.
ஏ இருக்கு.
எல்லாம் அடிக்கிறவன் அது போலதானே.
எப்படின்னா? ஆமா.
அந்த செல்லு பிடிக்கிறது அப்புறம் பிடிச்சிக்கிற சிலை அப்புறம் உளுந்து விட்டு பிடிச்சிக்கிற அங்கதான் கோடகடை சங்கரானவருக்கு பன்றி குத்து வேளான வரமானகேன்னு சொல்லி அந்த கோடகடை சங்கரானவருக்கு தான் அல்லவா அடகன சவக்குது, கடுங்கோபமாகுது, நம்ம துடிச்சது முங்கோபமாகுது.
ஆமா. சொல்லி ஆமா. அடடடடடா. ஏய். ஆமாமா. ஏ.
அட கோடகடை சங்கரம் என்ன போல் கலந்து வேகுது.
ஆமாமா. ஆமா.
பன்றிகுத்து வேலைக்கு ஏய் சங்கர் ஓடி ஓடியாந்து என்ற வேட்ட கூறுகார முகத்து தம்பி சங்க பன்றிகுத்து வேலை குறி வச்சு பார்த்தாரே, குறி வச்சு
ஆமாமா. ஏய். ஆமாமா. ஏ பார்த்தாரே.
ஏய் இங்க அண்ணன் கொம்பங்குத்து வேலெடுக்கு. அதேண்டா அப்பத்தானே அந்த வண்ணை குத்து வேட்டுக்கு வரபோது ஓடகடை சங்கருக்குத்தான பக்கம் போல் சதையாலல்ல இங்க வந்து வந்த தந்துடைக்கு கண்ணா மொழி இதுங்கி சங்கருக்கு அடுங்கோ அவன்தானாயே.
ஆமா. அடடடா. அடடடடா. ஆமா ஆமா. ஏ. ஆமாமா.
ஆனா வீச துடிக்குது. பெத்தம்மா கம்மட்டு உண்டு அனாதிபட சேன காலங்கள் அநேகமான படமண்டாரத்தை திரட்டி அந்த வீரமலக்காட்டுக்குத்தான் போர்க்களத்துக்கு போனார்கள்.
சேரதாளங்களை திரட்டி போனாங்க.
பன்றியுடன் போராடி ஆனவடம் மாண்டது, குதிரவடம் மாண்டது, அங்கதான ஆள்படைகள் மாண்டது, விளையாட்டுகள் மோஞ்சது, நாய்கள் வடை மாண்டது.
மாண்டுது, மாண்டுது, மாண்டுதுகோ, மூஞ்சுது, மாண்டுது.
இப்படி இருக்க சங்கர் பன்றியுடன் போர்க்களம் செய்து பார்த்தார்.
இருக்க பார்த்தாரு பார்த்தார்.
அந்த போர்க்களமானது அண்ணனும் ஜெயிக்கல, பண்ணையும் ஜெயிக்கல.
பண்ணி ஜெயிக்கல.
அப்பத்தான் கோடகடி சங்கரை தூக்கி வந்து வேட்டை காட்டிலிருந்து கூடாரத்தில் வைத்து இருக்கும்போது மாயவர் சொல்லுகிறார், தங்கமா வளர்த்தும் தாதரா மொழி ஒன்னாச்சு, வாசலிலே நின்று அழைக்கும் வைரவா நாய்க்குட்டி, அதை போய் கூப்பிட்டு வந்தா பண்ணை ஜெயிக்கல முடியாதுனா பாஸ் அம்புக அதை போய் தான் அழைத்து வானா.
ஆமா. ஆமா. என்னன்னு? சரி. நாய்க்குட்டியானது. ஆமா. இல்லைன்னா முடியாதுன்னு சொல்லும். சாமி. சாமி.
சாம்பகந்தான் வீரமலை காட்டுக்கு பொன்னிவள நாடானது போய் ஆனா அதையத்தான கூப்பிட்டு அழைத்து வந்தார்கள்.
காட்டுக்கு ஆமா. ஆமாமா.
அப்பத்தான் சாமி சின்ன சமாங்கள, ஆனா அந்த பன்றியான வீரமலை காட்டுல எங்கோ ஒளிஞ்சாலும் நான் பிடிச்சி துரத்திக்கு அடிக்கிற போது பண்ணி வீரோட்ட சத்தம் கொடுத்த பண்ணி குத்து வேறெடுத்து கொண்டு வாங்கன்னு எச்சரிக்கை பண்ணி பன்றைத்தான முடிக்கு வேடுவனால எல்லாம் கூட்டு போச்சு.
ஆ. ஆ. ஆமா. கொண்டு வா, எச்சரிக்கை பண்ணிட்டு போது.
அப்பத்தான் வேடுவர் எல்லையில் ரெண்டு காலம், அன்னமார் சாமி நாட்டில் வீரமலைக்காட்டில் ரெண்டு காலம் திறவுகளுக்குள்ள சிக்கிருக்கிற போது ஆனா உயர்நிலையான பேச்சத்தை பாலம் முடிச்சு கிடைச்சது இந்த நாய்க்குட்டியானது முத்துமாலை.
ஆமா. ரெண்டு காலும் ஆமா. கடிச்சது. ஆமா.
அப்ப பண்ணி வீரோட்ட சத்தம் கொடுத்தது.
கொடுக்குது.
அப்பத்தான வீரமலையே சிலை ஓடுது.
ஓடுது ஓடுது.
அப்ப அண்ணா ஈஸ்வரன் கொடுத்த இனியவர் நான் இருக்க அந்த பன்றி எங்க பறந்து விடுவோம் பார்ப்போம் என்று கோடகடை சங்கருதானே.
ஏ. நாம இருக்கா பாத்திரலாம். ஏய்.
ஆனா அந்த பண்ணை உத்து வேலெடுத்து சங்கர் ஓடி வராரே.
போல் போல் போல்.
அடகொட்டக்குத்து வேறெடுத்து
ஏய் பொங்கு எடுத்து.
பங்கெடுத்து கொள்வதற்கு
அப்படித்தானே எங்க அண்ணமார் சாமி பண்ணைய குத்துனாங்க பலகோரை
சரி. போட்டாங்கோ
கும்பன குத்தி கூறுகரியானது போட்டார்கள்.
போட்டாங்க.
அப்பத்தார் சங்கரானவர் முன்னருக்கு எச்சரிக்கை வருகிற தீர்த்த கிணத்துல தான கத்தியாடையும் கிளவி அந்த சிறுமான பொய்யில தான நித்திர போறார்.
ஆமாமா. கழுவி
காலடி சாமங்காவல் அத்தமுல்லை பக்கமாக தூங்குறார்.
சரி. தூங்குறார்.
இப்படி இருக்கும் வேளையில் பொன்னான சாமிக்கு அருகிலத்திற்கு காவல் இருக்க, ஆனா தந்திரமாக வந்து விளக்கிற ஏகாலைன்னு சொல்லி மேநாட்டை சேர்ந்தவர் ஏகாலை சேர்ந்தவர் பன்னித்தலைன்னு சொல்லி அந்த பன்னித்தலையை வாங்கி கொண்டு போறார்கள்.
இருக்க. ஆமா. ஆமா. போறார்கள்.
அப்படி போற போது கோடகடி சங்கர் தானே ஆனா கத்தியாடை எல்லாம் கழுவி சென்ற நேரம் தூங்கி எந்திரிச்சு ஓய்வெடுத்து ஆனா வன்னிமரம் ஜோங்குக்கே வந்தார்கள்.
சரி. ஆமா. எடுத்து வந்தார் கோடகிரி சங்கர்.
சாம்புக பன்றித்தலையான எடுத்து குதிரை மேல வச்சுக்கிட்டு கோச்சக்கூறு கொண்டு கோட்டை போய் சேரணும், வெற்றித்தலை கொண்டு வீடு போய் சேரணும் அப்படிங்கிறது அங்காபத்திரி எதிர்பார்த்துட்டு இருப்பானா?
ஆமா. கட்டு வீடு போய் சேரணும் அப்பான்னு சொன்னார். இருப்பான்னு கேட்கும்.
நாங்க போய்த்தான் பன்றித்தலை சாமுக்கு பார்க்க சாமி காணவில்லைங்கண்ணா.
காணவில்லைன்னு சொல்லும்.
பெரிய சம்பவங்கள் கேட்கணும்.
கேட்கணும்னு சொல்லும்.
என் பரவி அண்ணா பன்னித்தலையை யாருக்கு கொடுத்தீங்க உள்ளதை சொல்லுங்க.
கொடுத்தீங்கண்ணா. ஆமா.
ஏதோ மேநாட்டிலிருந்து வந்து கேட்டாங்கப்பா ஏழை வாழைக்கு.
சரி.
ஆனா அவங்க சேர்ந்த சீர் ஏகாலைக்குன்னு எடுத்து கொடுத்துட்டப்பா.
கொடுத்துட்டப்பான்னு சொல்லும்.
அப்பத்தானே ஆனா நம்ம வடக்குள்ள அன்னைய நாட்டு ஏகாலைக்கு நாம் எதுக்காக சீர் கொடுக்க வேண்டும்?
ஏ சரி கொடுக்கணும்.
எனக்குன்னா இப்படி செய்தீர்கள் அண்ணா?
ஆமா.
பன்னித்தலை போன அப்பத்தானே ஆனா பன்னித்தலை காணவில்லையேன்னு சொல்லிட்டு வரபோது ஆனா அவங்க சொல்லிட்டு போறாங்க வேடுவரசர்.
ஆமா. வாரபோது அரசர்கள்.
அண்ணா ஆனா இது வன்னித்தாலை அல்லங்கண்ணா, வணிகார சங்கிறதால இது முந்தாலை அல்லங்கண்ணா, இது கோடகடி சங்கிறதால சொல்லிக்கொண்டு போற போது காத்து வாக்கள் கோடகடி சங்கரான ஒரு சத்தம் கேட்டது.
ஆனா அடடடடடா. அடடடடடா. ஏ. ஆமா. காது கேட்டது.
அவ சங்கருக்குத்தானே ஆனா கத்தி முறையுது. படைகளத்து பயனில் பண்ண இல்லாம போதுமான அப்ப வீரமலை காட்டுல தானுங்க அண்ணமார் மண்ணை குத்தி பழகோரு ஓட்டு கொம்பனை குத்திக்கு ஒரு கறி போட்டு.
வீரகரி போட்டு
ஆனா வீடு திரும்புற நேரத்துல ஆனா அங்க ரத்த கவசி தேவலோகம் பேசுற போது என்ன சொல்றாரு?
நேரத்துல சரி. இன்னொரு காலேஜ் பண்ணு.
சரி, அதுதான் வந்துட்டு இருக்க, நீங்க சொல்லாட்டி மனசு தான் நிறுத்துவோம்.
ஆ ஆமா ஆமா.
அங்கதான் தேவலோகன நாட்டு ரத்த கவச்சி பேசுற போது எம்பெருமான் மாயவனை ஆனா ஈஸ்வரன் கூப்பிட்டார்.
சரி. மாயவரே. சரி.
ஆனால் மாப்பிள வயசு 16 வாழ்வும் 90 தானது ஐவர் வஞ்சமாண்டவருடைய உயரத்தானே 90 வருஷம் ஆளக்கூடிய அதிபதி அரசாட்சியில் இருக்கிற போது தாமர வரம் வந்து கேட்கிற தருணத்திலே ஆனா அவங்களுக்கு வயசு 16 வாழவும் 90ஆக மாத்தி ஆனா வரம் கொடுத்தமே பொன்னர் சங்கராக மனிதனாக ஆண்டு வராங்களே, அவங்களுக்கு வயசு 16 வாழவும் 90.
ஆ சரி. ஆமா ஆமா. மாத்தி வாரார்களே. 90 முடிஞ்சு போச்சு.
ஆனா சரியாக முடிஞ்சு போச்சு. ஆனா அண்ணாவரோட உயிரை பார்க்க வாயில் வச்சு கிடைக்கிற நேரத்துக்குள்ள கொண்டு வந்து கொடுத்துட்டு உங்க சங்கு சேவண்டி கோபால போட்டு திருநாமக்கோள் நீர் பையத்தானே அடமானத்தை மீண்டும் தானே.
சரி. நேரத்துக்குள்ள ஆமா. ஆ சரி.
ஆனா அடமானம் முடிஞ்சது. உங்க மீட்டி கொண்டு வாங்க உங்க பொருளை, எங்க பொருளை கொண்டு வந்து ஐவர் வஞ்சவானோட உயரத்தானே ஐவர் வேறு உயரம் தேவலாத கொண்டு வந்து ஒப்படைக்கணுமா அப்படிங்கிற போது மாயவர் பார்த்தார்.
ஆமா ஆமா. சரி. ஒப்படைக்கணும்னு சொன்னார் ஈஸ்வரன். ஆமா. பார்த்தார் பார்த்தார்.
ஆனா 7 தடவை செத்து பிறக்க செய்து சிவன் பாதாரத்துல 8வது தடவு ஆனா கிட்ட நின்றுதான் தாமரைக்கு வரமாங்கி கொடுத்தோமே.
சரி சரி. கொடுத்தவே.
ஆனா அந்த அப்பேற்பட்ட பொன்னரும் சங்கரையை நம்ம மக்கமாரா நாமளே தோல்ல ஓட்டு வளர்த்தணுமே.
சரி. வளர்த்துறமே.
ஆனா நம்ம உயிரை ஆனா நம்ம மக்களோட நாமளே எடுக்க வேண்டியதாகி போச்சு.
ஆமா. ஆகி போச்சு.
அப்போ ஆக்கும் பொருள், அழிக்கும் பொருள், காக்கும் பொருள்.
சரி.
தூணிலையும் இருப்பார், துரும்புலையும் இருப்பார், இங்கும் இருப்பார், எங்கும் இருப்பார் எம்பெருமான் மாயவன்.
ஆமாமா. மாயவரானவர்.
அப்பத்தானே 7 7 14 லோகத்தையும் அண்டம் கிடகிடன்னு தானே அசைக்கக்கூடிய வளம்புரிச்சங்க இடம்புரிச்சங்க அடமானம் வச்சு நம்ம வாங்கி கொடுத்தோமே, அடமானம் முடிஞ்சுது.
சரி. ஆமா. கொடுத்தமே, ஆமா.
நாம முடிமானமானது உயிரை கொண்டு வந்து ஒப்படைக்கணுமே.
ஆமாமா.
ஆனால் எப்படி மக்கள் மேலே அம்பக்கு போடுறது அப்படின்னு சொல்லி இருந்தாலும் நம்ம போட்டுத்தான் ஆகணும்.
போடுறதுன்னு சொல்லி ஆகணும் ஆகணும்.
இன்னும் மாயவர் கல்லால வானமட்டா கணங்குறைஞ்சு போவார்கள், மக்கமாரம் உள்ளால வானமட்டா முட்டி உறைஞ்சு போடுவாங்க.
போவார்கள், குறைஞ்சு போவார்கள் சொல்லி
வேண்டா, சர்வையினால ஏவி விட்டு பார்க்கலாம், மக்கள் மேல ஈச கிளப்பி விட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த வீரமலை காட்டில் தான கொண்டாமலத்துக்கு அருகாமல் ஏறையில் தானே அந்த சர்க்கத்தில் நின்று கோடகடி சங்கர் குதிரவாரம் வழிபார்த்து இந்த மாயவர் தானே ரொம்ப கணந்தொடுத்து இந்த காமஞ்சல்லவில் வளர்த்து சீவி சேர்ந்தொடுத்து இந்த சின்னசாமிக்கு சிறுவரம்பாம்பாக்கி எங்க மாயம் பெருமாளே இந்த அம்பு மோனையால மல்லியப்பு சரந்தொடுத்து இந்த மாயம் பெருமாளே மகனமூடி சங்கருக்கு ஏய் அட அம்பையை விட்டு அப்படி அம்பத்தான
சரி பார்க்கலாம் சொல்லி சரி நின்னு வழிபார்த்து ஏய் அடடடடா ஆமா ஏ ஆமாமா ஏய் ஆமாமா ஆ ஆ ஆமா சரி சரி நீங்க அப்ப வச்சிருங்கப்பா. அப்புறம் அப்புறம் எழுப்பு.
அம்பு வந்து மேலுலக உரமான சுமர் இலையும் குதிரை வாளையத்திலே ரோமப்பில்லாந்து ரெண்டு சொட்டு வந்து ரத்தமானது ஏய் அங்க ரெண்டு சொட்டு ரத்தமானது கீழே பொட்டு பொட்டுன்னு வடி அப்படி வடிகிற போது ஆனா ஆறு நம்மளை போட்டிருப்பாங்க அம்புகா எங்கடா இருந்து இந்த அம்பு வந்ததுனாங்க ஓடி ஓடி ஆண்டுதானே ஓங்கி தாங்கி ஒன்றாக ஒன்றாக ஆனவராகி ஆனால் இருத்தி வீசினார் கோடகடி சங்கர்.
உலக ஒரு இலையும் அந்த கீழே வடிஞ்சது, வடியுது. வடிகிற போது சாமி சாமி வாரி இப்படி வன்னி மரத்துல இருந்து வந்துங்க. ராகி கோடகடி சங்கரானவர் ஆச்சு.
வன்னி மரமானது இருதுண்டாச்சு. அதுல ஒரு நூலலையில சுத்தி இருந்தார் மாயவர்.
மாயவர்.
ஆனா பண ஓலையில வயசு 16 வாழ 90 சரியாக முடிஞ்சுதுன்னு சொன்னார்.
சரி இதோட முடிஞ்சது.
ஆனா அதை படிச்சு பார்த்த சங்கர் ஆனா ஒரு காலம் மண்டையிட்டு மறுகால தண்டலிட்டு வைகுந்தம் பார்வையிட்டு ஆனா அங்கதான தன்னுடைய கையினால தற்கொலை செய்து மாண்டு மடிச்சார்.
ஆமா தெண்டலிட்டு பார்வையிட்டு ஆமா மாண்டு மடிச்சார்.
அப்ப அதை பார்த்த பொன்னர் தம்பியே மாண்டு போனார்.
பொன்னர் மாண்டு போனாரே.
நாமள மட்டும் போக முடியுமா?
ஆமா.
ஒத்த தலை மனசு ஒரு கொம்பு சத்தமானது சீக்கிரம் உதுரா சாம்புகான.
சாம்புகான்னு சொல்லலாம்.
நாமளும் சேர மணி போறோம்.
ஆமா.
தட்டு மடைஞ்சு வைக்க சர்வானா ஊதுனான் வீரவாகன்.
மடியணும்னு சொல்லி ஆமா.
ஒரு காலம் மண்டையிட்டு மறுகாலம் தண்டையிட்டு ஆனா அதை வாள் எடுத்து குத்துனார்.
சரி. ஆமா.
தன் கொலையில வாச்சு மாண்டு முடிஞ்சார்.
மாண்டு மடிஞ்சார் பொன்னர் சார்.
அப்ப அதை பார்த்த அத்தை உள்ள மைத்தனர் மனையங்குளத்தார் அல்லவா?
ஆமா. ஆமாமா.
அன்னவர் ஒரு காலம் மண்டையிட்டு மறுகால தன்னலிட்டு நாம மைத்தன்மாருடனே போருக்கு வந்தோம்.
தண்டலட்டு வந்தமே மடி போறோம்.
நாமளும் சேர மடை போறோம் சாமுகா. இந்த ஒத்த தலை மனசு ஒரு கொம்பு சத்தம் சீக்கிரமா ஊதுரா சாம்புகான்னு.
ஆமா. சாம்புகான்னு சொல்லலாம்.
ஆனா ஊதுனார்கள்.
சரி.
அப்பத்தான் ஒரு காலம் மண்டையிட்டு மறுகால தென்னலிட்டு பட்டாவால தானே.
சரி.
ஆனா அங்கதானே தன் கொலையை பாய்ச்சி படுகணமாக மாண்டார்.
மாண்டார்.
அந்த வீரமாக சாமுகனானவர் இடங்கைக்கு வலங்கையாயதனே சாமி, உங்களுக்கு எசமாங்களுக்கு நீங்க போய் மாண்டுட்டீங்களே.
ஆமா. மாண்டுட்டீங்களே.
ஆனா நானும் தானே அடுத்த வீட்டுல பாண்டத்தை எடுத்துட்டு போய் சாப்பாடு கொடுக்கணும் எப்படி நான் கேட்கறது?
சரி. போய் கேட்க முடியுமா?
ஆனா காராம்பரிச்சி குளத்துல இந்த கொங்கப்பறை குளத்துல தானே.
சரி. ஆமா.
ஆனா எனக்கு அவமானம் அல்லவா?
அல்லவா?
அப்படி வாங்கி சாப்பிடுவோம் சாதி அல்லங்க சாமி.
ஆமா.
ஆனா நம்ம குடும்பத்தோட நாம என்னோட உயர முடிச்சுக்கிறேன்.
முடிச்சுக்கிறேன்னு சொல்லி
எசமாங்களோட போருக்கு வந்து எசமாங்களோட மாண்டு போறோம்னு ஒரு காலம் மண்டையிட்டு மறுகால தண்டலிட்டு ஆனா அங்கதான் திரும்ப கோலாலதான் கொலையில பாய்ச்சி அப்படியே உயிர் விட்டு மாண்டார்.
ஆமா. தெண்டலிட்டு பாச்சு ஆமா ஆமா.
அண்ணமார் மாண்டவுடனே ஆனப்பட போய் மாண்டது, குதிரைப்பட போய் மாண்டது.
சரி. மாண்டுது. மாண்டுது.
ஆனா வட்டத்து வெள்ளானே பரதேசம்,
போச்சு வாங்க
குப்பத்து வெள்ளானே
புலியாள போயிடு.
இந்த கராணி சங்கிலிய கரியான சங்கிலிய கள்ளங்கொண்டு போயாச்சு, வெள்ளான சங்கிலியே வெள்ளம் கொண்டு
ஆமா. வெள்ளம் கொண்டு போயாச்சு.
அப்படித்தானே.
ஆமா.
ஆனா வீரமலைக்காட்டுல ஆனவடை குதிரைப்படை ஆள்படை காவல் படை அத்தவல்லமை சகத்தொரு வேறும் மாண்டு படிச்சார்.
சரி. மடிஞ்சார்கள்.
அப்ப தங்காபத்தனியானவர் அண்ணமார்களை 41 மைல் தேடி வந்தார்.
சரி. தேடி வந்தார்.
வார வழியில என்னென்ன அடையாளங்கள் சோதனைகள் நடந்தது அப்படிங்கிற கதை பாருங்க, ஒரு 30 நிமிஷம்.
ஆமா. சரி. ஆமா.
ஆனா தீர்த்தக்கணத்தடியில் பாட்டு நேற்று வருஷமாட்டு அங்கே போய் பாடிட்டு இருக்கிறீங்க சார், அங்கே உட்காந்துருக்கு அப்படின்னு நாம படிக்கிற இடத்துல தானே படிக்கணும்.
ஆமா.
படுகளத்து போட்டு இந்த இடத்துல படிக்க முடியாது, இந்த இடத்துல வந்து அழகர் வாரத்தை படிக்கணும்.
முடியாது.
அப்படி நிலவரத்துக்கு படிச்சுட்டு வந்துட்டோம்னா படுகாலம் அப்புறம் எந்திரிக்காதுங்க. 3 வருஷமாட்ட அப்புறம் 9 மணி வரைக்கும். அதனால அந்த தங்காளுடைய கண்ணையை சரங்கோர்த்து மாற கோர்த்து படித்து கொண்டு வந்தால் தான் படுகாலமானது சீக்கிரமாக எழுந்திருக்கும். இல்லைன்னா ஆனால் நம்மளுக்கு ஒன்றுக்கு ரெண்டாக படித்து அவசரத்தில் எழுப்பணும்னா எழுப்ப முடியாது.